வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு வீடு பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ பிஹெச்கே வீடுங்க. மூணு பெட்ரூம், ஹால், கிச்சன் அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு வீடுங்க. இந்த வீட்டோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. கேட்டும் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டிசைனில் கிரில் குடிச்சு வச்சு கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா பிராண்டடாக ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பிராண்டட் ஹவுஸ், அதாவது எப்படி சொல்கிறதுங்க, நல்ல பட்ஜெட்டில் ப்ரீமியமாக வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வீடு. உங்களுக்கு மொத்தம் மூணு பெட்ரூமோட அந்த வீடு வந்ததுங்க. மூணு பெட்ரூமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். வெளியில் வந்து உங்களுக்கு ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் வந்துடுது. பார்க்கிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு கார் தாராளமாக நிறுத்திக்கிற அளவுக்கு பெரிய பார்க்கிங்காகவே கொடுத்துக்கிறாங்க. சின்ன காராக இருந்தால் முன்ன முன்னாடி நிறுத்திக்கலாம், பெரிய காராக இருந்தால் பின்னாடி நிறுத்திக்கலாங்க. அந்தளவுக்கு பெரிய பார்க்கிங் தான் கொடுத்துருக்குறாங்க. போர் நிலத்தொட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் வந்ததும் உள்ளே உங்களுக்கு ஸ்டீலில் டோர் கொடுத்துருக்குறாங்க. பிராண்டடில் பத்து வருஷம் வாரண்டியோட டோர் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. உள்ள என்ட்ரன்ஸோடய பாருங்கள், சின்ன சின்ன டிசைன்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு உள்ள என்ட்ரன்ஸ் ஆனே ரைட் சைடில் மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லி கபோர்டு ஒர்க்குங்க இந்த வீட்டில். உங்களுக்கு ஃபுல் ஃபர்னிச்சர் ஒர்க்கும் கொடுத்துருக்குறாங்க. மாடலர் கிச்சன், டிவி யூனிட், பூஜை ரூம், அது போக பெட்ரூம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கும் கொடுத்துருக்குறாங்க. மூணு பெட்ரூமுங்க, மூணு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூமோடு கொடுத்துருக்குறாங்க. ஒரு டியூப்ளஸ் ஹவுஸ் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வீடு. டைனிங் ஹால் பாருங்கள், உங்களுக்கு டைனிங் ஹால் வித் கிச்சனோட உங்களுக்கு நல்லா பெரிய கிச்சனுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா மாடலில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ உள்ள ட்ரெண்டிங்க்கு என்னென்ன டிசைன் தேவையோ அந்தந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே பிராண்டட் மெட்டீரியலுங்க. ப்ளம்ஸ் எல்லாமே ஜான் ஜான்சன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. உள்ளேயே படிக்கட்டு வச்சு உங்களுக்கு கீழே வந்து ஒரு bedroom, hall, kitchen, dining hall, பூஜை ரூம் அப்படிங்கிற ஆப்ஷனில் கொடுத்துருக்குறாங்க.
மேலே உங்களுக்கு டபுள் பெட்ரூம், ஹால், கிச்சன். இந்த டிவி யூனிட் மாதிரியே மேலேயும் உங்களுக்கு இன்னொரு டிவி யூனிட் இருக்குதுங்க. அதாவது ஒரு வீட்டில் வந்து ஹாலில் ஒரு யூனிட் தான் டிவி யூனிட் கபோர்டு ஒர்க் இருக்கும். இந்த வீட்டில் உங்களுக்கு இரண்டு ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரெண்டு டிவி யூனிட் கொடுத்துருக்குறாங்க. மேலே நீங்கள் டிவி போட்டு சின்ன உட்காந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்குதுங்க. அது போக உங்களுக்கு மேலே இரண்டு பெட்ரூம், இரண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் மூணு பெட்ரூம், ஹால், கிச்சன், மூணு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோடு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர்லேருந்து அவினாசி போகக்கூடிய ரோட்டில் நியூ திருப்பூர் கிட்ட தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் மூணே கால் சென்ட் லேண்டில் த்ரீ பிஹெச்கே வீடோடு கட்டிக்கிறாங்க. இந்த வீட்டோட விலை என்னென்னு கேட்டிங்கன்னா எழுபத்தி ஆறு லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிய நான் நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் திரு நம்ம நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.